மயிலாடுதுறை மாவட்டம், சீர்காழி வட்டம், நெப்பத்தூர் ஊராட்சி எல்லை உட்பட்ட பகுதியில் வசித்து வரும் 100க்கும் மேற்பட்ட நபர்களின் ஆவணங்களை பயன்படுத்தி தனிநபர் ஒருவர் முறைகேடாக கடன் பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட நபரை விசாரணை செய்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதி வழங்கிட அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என நாகை மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு சேவை அமைப்பின் தலைவர் திரு கே.ஜி. ராமச்சந்திரன் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
கேஜிஆர் ஐயா மூலியமா போய் அவங்க மூலியமா நாங்க போயிட்டு இப்ப நாங்க அவங்கள்ட்ட சொல்லி அழுதோம். நான் என்னால முடிஞ்சதை நான் நடவடிக்கை எடுக்கிறோமா? நாங்க அவங்க மூலியமா நாங்க வந்து நாங்க மனு கொடுக்குறோங்க ஐயா. அந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். குழுக்காரங்கள்ட்ட இருந்து நீங்க தான் எங்களை காப்பாத்தணுங்க ஐயா.
ஒரு தனி நபர் 10க்கும் மேற்பட்ட குழுக்கள் கடன் வாங்கி அவங்க ஆதார் அட்டையை பெற்றுக்கொண்டு அவங்ககிட்ட வந்து லோனை வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த குழுக்கு வந்து குழுவிலையும் அந்த சம்பந்தமான மனுவர்கதாரர்கிட்ட எந்த விதமான தெரியாது. இந்த ஒரு பகுதியில் 10 குழு மேலமாக 45 லட்சம் கையாளம் செய்யப்பட்டிருக்கு. மற்ற நபர் மேலே 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு தனி நபர் பிரியா ஐயப்பன் என்பவர் கையாளம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக திருவெண்காடு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறார்கள். அவங்க நேரடியாக புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு 30/12 வந்து மாவட்ட ஆட்சியர் மனுநீதி நாள் முகாமில் மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனு சம்பந்தமாக பார்வைடு செய்யப்பட்டு கோட்டாட்சியர்களுக்கு டிஎஸ்பி அவர்களுக்கு பார்வைடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் நடவடிக்கை என்ன நடவடிக்கை மேற்கொண்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இது துரிதமாக நடவடிக்கை எடுப்பதற்காக பொதுமக்கள் எங்கள் அமைப்பு நுகர்வோர் பாதுகாப்பு குழு மூலியமாக கேட்டுக்கொண்டதின் பேரில் அவங்ககிட்ட எல்லாத்தையுமே கையெழுத்து வாங்கிக்கிட்டு தாங்கள் பார்வைக்கு அரசு பார்வைக்கு கொண்டு வரப்படுகிறது. இதுக்கான மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், திருவெண்காடு காவல் ஆய்வாளர் வரைக்கும் அதை ஆய்வு செய்து இந்த தனி நபர் கையாடல் செய்யப்பட்ட நபர்களை உடனடியாக ஆய்வு செய்து அவங்களுக்கு நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட மனுதாரர்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொடுக்கும்படி என்று இந்த நுகர்வோர் பாதுகாப்பு குழு மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.